Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் இப்போ இருக்கிறது வாடகை வீடு தான். உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஆல்ரெடி home டூர் வீடியோ கூட போட்டிருப்பேன். இப்போ இந்த ஒரு ஒன் வீக்காகவே நாங்கள் வீடை காலி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் இருந்தோம். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தாங்க, பாப்பாவுக்கு விளையாடுறதுக்கு இடம் பத்தலை, ஸோ நம்ம வேறு கொஞ்சம் பெரிய வீடாக பார்க்கலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் எனக்கு வந்து இந்த வீட்டை விட்டு போகிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அதனால பார்க்கலாம், கொஞ்ச நாள் கழித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். பாப்பா ரொம்ப குட்டி பொண்ணு தானே, கொஞ்சம் பெரிய பொண்ணாகட்டும் அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இந்த வீடு சின்ன வீடு தான். ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு. பெட்ரூமில் ஃபுல்லாக பீரோ, கட்டில் இந்த மாதிரி ஃபுல்லாக அடைச்சி வச்சாச்சு. அதனால நக்ஷு குட்டிக்கு விளையாடுறதுக்கு இடம் இல்லை. ஹாலில் மட்டும்தான் அவளால் விளையாட முடியும். அதனால தான் என் ஹஸ்பண்ட் முன்னாடி இருந்து சொன்னாங்க வீடை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு. சின்ன வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் இந்த வீட்டுக்கே நாங்கள் எயிட் தௌசண்ட் ரெண்ட் கொடுத்துட்ருக்கோம். எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிக்கும். வீடு பிடிக்குதோ இல்லையோ இந்த ஏரியா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்கும் இந்த ஏரியா. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிஸ்டர்ஸ் எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி பழகுவாங்க. பக்கத்து வீடு, மாடி வீடு, அந்த மாதிரி எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஹெல்பிங் மைண்டோட தான் இருப்பாங்க. ஏதாவது ஃபெஸ்டிவல் வருதுன்னா வீட்டில் பலகாரங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிடுவோம். எனக்கு இன்னும் ரேஷன் கார்டே வரல. பக்கத்தில் இருக்கவங்க தான் எனக்கு மாதம் மாதம் வந்து பருப்பு, ஜீனி, அரிசி எல்லாமே வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. அதில் எனக்கு எதிர்த்த வீட்டில் இருக்கிற அக்கா ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா சாப்பாடு ஏதாவது கொண்டு வந்து கொடுப்பாங்க. நக்ஷுக்குட்டியை தூக்கிட்டு போய் கொஞ்ச நேரம் நல்லா கேர் எடுத்து பார்த்துப்பாங்க, சாப்பாடு ஊட்டி விடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. வீட்டில் ஏதாவது பூ கட்டினாங்கன்னா எனக்கு பாதி பூ கொடுத்துருவாங்க. ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் எனக்கு கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நக்ஷுக்குட்டி ரொம்ப உரிமையோட போய் உள்ள அவளா ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சு அவங்க வீட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பா. அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, சிரிச்சுட்டே தான் இருப்பாங்க. பாப்பாவுமே எப்போ பார்த்தாலும் அத்தைட்ட போறேன் அத்தைட்ட போறேன்னு சொல்லிட்டு ஓடிடுவா. அவங்களும் எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி பாப்பாவை கொஞ்சம் நேரம் வச்சு விளையாட வச்சுட்டு தான் வந்து அனுப்பியே விடுவாங்க. என்னையும் பாப்பாவே ரொம்ப கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. அதனாலே எனக்கு இங்கேருந்து போறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, நம்ம வேற ஏதாவது வீடு பார்ப்போம், அந்த அக்காவும் வராங்களான்னு கேளு, சேர்த்து வேணா கூட்டிட்டு போயிடுவோம் அந்த மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த அக்காவுக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய பொறுப்பில் இருக்கும்போது எப்படி வந்து அவங்க நம்ம கூப்பிட்டாலாம் வருவாங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவேன். இவங்க மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னொரு பொண்ணெல்லாம் அவங்க பொண்ணுக்கு வெளியில வச்சு சாப்பாடு ஊட்டிட்டு இருப்பா. நம்ம நக்ஷுக்குட்டியையும் கூப்பிட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அக்கா சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேங்கான்னு சொல்லி விட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. மாடி வீட்டில் இருக்க அக்காலாம் ஒரு நாள் எனக்கு உடம்பு சரியில்லை, இருமல் ரொம்ப அதிகமாக இருந்தது. டெய்லி காலையில் கஷாயம் வச்சு கொடுத்தாங்க. மூணே நாளில் சரியாயிடுச்சு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே ஒரு குட்டி பாம்பு ஒன்று வந்துருச்சு. அதை நான் பார்க்கல, நக்ஷுக்குட்டி பார்த்து தான் அம்மா பூச்சி அம்மா பூச்சின்னு என்னை கூப்பிட்டுட்டே இருந்தா. என்னடா கூப்பிடுறாளேன்னு சொல்லி வந்து பார்த்தா குட்டி பாம்பு ஒன்று ஓடிட்டு இருந்தது.
அன்னைக்கு நைட்டு பதினோரு மணி. என்னால் பக்கத்தில் யாரையுமே கூப்பிடவும் முடியலை. என் ஹஸ்பண்டும் அன்னைக்குன்னு பார்த்து பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தாங்க. அப்படியே பாப்பாவும் ஒரு கையில் வச்சுட்டு பாம்பை விரட்டி விட்டுட்டேன். அது நம்மளை பார்த்ததுமே வெளியில் ஓடிடுச்சு. என் ஹஸ்பண்ட் இதுக்கு மேலே எப்படிப்பா இங்கே இருக்க முடியும், பாம்பே வந்துருச்சு, அதனால நம்ம பாப்பா வச்சுருக்கோம், அதனால வேற ஏதாவது வீடு பார்க்கலாம், ஏதாவது மாடி வீடாக பார்க்கலாம், கிரவுண்ட் ஃப்ளோரே வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா கிட்டே பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லவுமே அப்போ நான் வீடை மொதல் சேஞ்ச் பண்ணிருங்க பாப்பாவை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர், சிஸ்டர் இல்லை அம்மான்னு நினைக்கிறேன், அவங்க எப்போவுமே நான் ஏதாவது செஞ்சேன்னா இது நல்லா இருக்குப்பா, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னாங்க, நீ எடுக்கிற வீடியோலாம் நல்லா இருக்குப்பா, ஆனால் உன் வீட்டில் பேக்ரவுண்ட் எதுவுமே சரியில்லை, நீ கொஞ்சம் வேற வீடு மாறுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், சரி எல்லாருமே சொல்கிறாங்களே அப்போ நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட் கிட்டையும் ஓகே சொன்னேன். அவங்க பாவம் இந்த ஒன் வீக்காகவே நிறைய வீடு தேடி கடைசியில் ஒரு மூணு வீடு கூட்டிகிட்டு போய் என்னை வந்து காமிச்சாங்க. எனக்கு எந்த வீடுமே பிடிக்கவே இல்லை. நான் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிகிட்டே திரும்பி வந்துட்டேன். லாஸ்ட்டாக ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேருந்து வெளியில் வரும்போதே எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு. எனக்கு எந்த வீடுமே பிடிக்கல, இந்த ஏரியாவே பிடிக்கல, எனக்கு அங்கே தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த வீட்டுக்கு என்னப்பா வீடு பெரிய வீடாக தானே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வீடு பெரியதாக இருந்தாலும் அங்கே சின்ன வீட்டில் இருக்க சந்தோஷம் இந்த வீட்டில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு எனக்கு. நீ என்னப்பா அதுக்காக அழுகிறியப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போ உன் விருப்பப்படி இங்கேயே இருக்கலாம், ஆனால் பூச்சி வந்துச்சே இப்போ என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம், வெளியில் ஏதாவது கேட்டு மாதிரி ஏதாவது ஆன்லைனில் பார்த்து வாங்கி அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அந்த மாதிரி சொல்லி அவங்களுக்கு ஐடியா கொடுத்தேன். அவங்களும் சரி ஓகே அப்போ அது மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. முன்னாடி நக்ஷுக்குட்டி போய் டிவி முன்னாடி இருக்க வயரெல்லாம் பிடிச்சி இழுக்கிறா, செல்ஃபு மேலே ஏறுறா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் முன்னாடி ரெண்டு அட்டை பாக்ஸை வச்சு அடைச்சி வச்சுருந்தோம். அது வச்சனால தான் ஹால் வந்து ரொம்ப குட்டியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. இப்போ வந்து நக்ஷுக்குட்டி கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டா, அதனால அந்த அட்டை பாக்ஸை ஃபுல்லாக எடுத்துட்டு அதை இடத்த வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுட்டோம். அவளோட டாய்ஸை மட்டும் அந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த ரெண்டு நாள் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்தாங்க. அதனால ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் தான் பார்த்துட்டு இருந்தோம். வேஸ்ட்டு திங்ஸ் எல்லாத்தையுமே வெளியில் தூக்கி போட்டுட்டோம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு கீழே இருந்த ஒரு சில திங்ஸையுமே எடுத்து மேலே லாஃப்டில் போட்டு வச்சாச்சு. நக்ஷுக்குட்டிக்கு விளையாடுறதுக்கு கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு. இந்த கிச்சனுக்கு பக்கத்தில் இருக்க விண்டோ அடிக்கடி தூசி அடைஞ்சிருது. அந்த இடத்துல நான் ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கேன், அதுவும் சேர்ந்து நல்லா தூசி அடைஞ்சிருது. அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த விண்டோஸ் எல்லாத்துலேயுமே என் ஹஸ்பண்ட் வந்து இரும்பு வலை வாங்கி அடிச்சு விட்டுருக்காங்க, எந்த ஒரு பூச்சியும் உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு. அதில் ஃபுல்லாக தூசி அடைஞ்சனால அதை அப்படியே ஃபுல்லாக கலட்டிட்டு எல்லாத்தையும் வந்து தண்ணியில் ஊற போட்டு வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆணியெல்லாம் அடித்து வச்சுட்டாங்க. நானும் அந்த ஸ்டாண்டை வந்து நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துட்டேன், நல்லா க்ளீன் ஆகிடுச்சு.
ஃபஸ்ட்டு டே ஹாலில் தான் க்ளீனிங் வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். லாஃப்டில் இருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் கழித்து வெளியில் போட்டாச்சு. அதுக்கடுத்து ரெண்டாவது நாள் ஃபுல்லாக ரூம் தான் க்ளீன் பண்ணோம். ரூம் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் வேலை ஃப்ரீயாக இருந்தது. அதனால நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி. அதனால் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் வீடை க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சதுமே பக்கத்து வீட்டக்கா நக்ஷுக்குட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. அவள் அங்கே போனனால தான் எங்களுக்கு கொஞ்சம் வேலை வந்து ஃப்ரீயாக பார்க்க முடிஞ்சது. ஃபஸ்ட்டு வீட்டில் தேவையில்லாத திங்ஸ் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தூசி தட்டி வச்சுக்கலாம். விண்டோஸ் எல்லாத்துலேயுமே இரும்பு கொசுவலை வாங்கி அடிச்சாச்சு. அதனால அந்த வழியாக எதுவுமே பூச்சி எதுவும் உள்ளே வர முடியாது. வாசல் வழியாக எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு வெளியில் கொசுவலை அடிச்சிருக்கோம். இருந்தாலுமே ஏதாவது கேட்டு மாதிரி ஏதாவது போடணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். மொதல் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதை எப்படின்னு பார்த்து ஆன்லைனில் ஆர்டர் போடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு நாளும் கொஞ்சம் வேலை பிஸியாக போனனால தான் அதில் ஒரு நாள் நான் ஷார்ட்ஸ் வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போதே இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சாதான், இல்லைன்னா நானே தனியாக பார்க்குற மாதிரி ஆயிரும். அதனால தான் குக்கிங் எல்லாமே காலையிலே முடிச்சு வச்சுட்டேன். அப்படி முடிச்சு வச்சனால தான் இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து நமக்கு எக்ஸஸாக கிடைக்குது. காலையில் வைக்கிற குழம்பே மூணு வேளைக்கும் வச்சு சாப்பிட்டாச்சு அந்த ரெண்டு நாளுமே. ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எல்லாத்தையுமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டு நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். மறுபடியும் ஃப்ரீசர்லலாம் ஐஸ் கட்டி நிறையா இருந்தது. மொதல் நாளே நைட்டு நான் ஃப்ளஷ் பண்ணி விட்டுட்டு தான் வந்து தூங்குறதுக்கே போனேன். அதனால மறுநாள் க்ளீன் பண்ணும்போது எல்லாமே நல்லா தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு. ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே நல்லா டீப் க்ளீன் பண்ணி விடவுமே நல்லா ஃப்ரிட்ஜு பளிச்சுன்னு இருக்குது பார்க்குறதுக்கே. உள்ளே ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா வெளியில் டோர் எல்லாத்தையுமே ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அப்புறம் ஈவினிங் போல் என் ஹஸ்பண்ட் ஏதாவது ஸ்வீட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக பார்த்தனால சிம்பிளாக ஏதாவது ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்ட்டு அவல் தான் சிகப்பவில் இருந்தது. சரி அதை வச்சு ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணினேன். நான் சிவப்பவில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நார்மல் வாட்டர் ஃபஸ்ட்டு ஊற்றி ஒரு தடவை வாஷ் பண்ணி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எந்த டம்ளரில் நான் வந்து அவில் எடுத்தனோ அதே டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் தண்ணி சேர்த்ததுக்கு பதிலாக பாலும் சேர்த்து நம்ம பண்ணலாம். என்கிட்ட வீட்டில் பால் இல்லை, பால் வாங்கணும்னா கடைக்கு போகணும். என் ஹஸ்பண்ட் வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்கள எப்படி போக சொல்ல முடியும்? அதனால நான் பச்சை தண்ணி ஊற்றியே வச்சுட்டேன். ஒரு டம்ளர் பாலும் ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்து கொதிக்க வச்சு ஊற்றினோன்னாலும் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு தாளிப்பு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், முந்திரி பருப்பு சேர்த்து பொரிய விட்டுறலாம். சுடுதண்ணி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுமே அந்த தண்ணியை அப்படியே அவலில் ஊற்றிடலாம். எந்த டம்ளரில் நம்ம அவல் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வறுத்த முந்திரியையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒயிட் அவில் பத்து நிமிஷத்துலேயே ஊறிடும். பட் இந்த சிகப்பு அவில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஊற விட்டால் தான் ஊறுது. நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தேன், சரியாக ஊறவே இல்லை. மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். மொத்தமாக ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா தான் அது நல்லா ஊறி வந்தது. அவில் ஊறிட்டு இருக்க நேரத்துக்குள்ள நான் கொஞ்சமாக தேங்காய் வந்து மிக்சியில் துருவி வச்சிருக்கேன். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா அவில் நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணி எல்லாமே நல்லா இஞ்சிருச்சு பாருங்க. நான் சிகப்பு அவில இன்னைக்கு தான் வந்து செஞ்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒயிட் அவில் தான் செஞ்சிருக்கேன். அதே மாதிரி இந்த அவில் ஸ்வீட் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் நாட்டு சக்கரை சேர்த்து தான் நான் பண்ணுவேன், அது நல்லா சத்துன்னு சொல்லிட்டு. ஆனால் நாட்டு சக்கரையை விட சீனி சேர்த்து பண்ணுறது தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இன்றைக்கி நான் சீனி சேர்த்து தான் வந்து ரெசிபி வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இந்த அவிலில் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நக்ஷுக்குட்டி கூட நல்லா விரும்பி சாப்பிட்டா. நான் மோஸ்ட்லி நக்ஷுக்குட்டிக்கு வெளியிலலாம் ஸ்நாக்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேன். முடிஞ்ச அளவு வீட்டிலேயே கொஞ்சம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்துருவேன். கடையில் வாங்குற ஸ்நாக்ஸ்னால் எப்போவாவது பிஸ்கெட் மட்டும் கொடுப்பேன். பாப்பா ரொம்ப லீனாக இருக்கான்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரி தான் கொஞ்சம் நாளாக நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். பொட்டுக்கடலை கூட நாட்டு சக்கரை கொஞ்சமாக தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா அவளுக்கு பிடிக்கும். பிடிக்குன்றதை விட குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் கெயின் ஆகும். இது குழந்தைங்களுக்கு சத்தும் கூட நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நானே நல்லா விரும்பி சாப்பிடுவேன், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. உங்கள் குழந்தையும் வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் கொடுங்க போதும். இந்த பொட்டுக்கடலை நல்லா இருக்கும். இன்னொன்று உருட்டு பொட்டுக்கடலை இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இன்றைக்கி நம்ம விளாகோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.